Hello guys, welcome to Kairali Ulakkam. பழஞ்சொல் ஒன்று இருக்குது, பழமொழி ஒன்று இருக்குது. மஞ்சக்கிளியை கண்டா மதுரம் கழிக்கும்னு. அதாவது மஞ்சள் கலரில் இருக்கிற குருவியை பார்த்தா இனிப்பு சாப்பிடுவீங்க அப்படின்னு ஒன்று.
அந்த அக்கா சொன்னது வா தந்த தெய்வம் எற தராமல் போகாது அப்படின்னு சொன்னாங்க.
அதே மாதிரி நடக்கவும் செய்யும் யாராவது பாயசம் கொண்டு வந்து கொடுப்பாங்க.
அதே மாதிரி இன்றைக்கி அவங்க வந்துட்டு கொஞ்சம் மாங்காய் பறிக்கிறதுக்கு தான் வந்தது நம்ம வீட்டுக்கு.
அந்த மாதிரி இன்றைக்கி ஒரு அக்கா வந்தாங்க, அவங்க சொன்ன கதை இன்றைக்கி நான் உங்கள்கிட்ட சொல்கிறேன்.
அப்போ வந்து என்ன பண்ணுறது, அந்த அக்காவோட ஹஸ்பண்ட் வந்து எங்கள் தோட்டத்தில் வேலை செஞ்சார். அவர் இறந்துட்டு இப்போ ஒரு வருஷமாச்சு. அப்போ வந்து அவங்களோட ஒரு மகளும் இறந்தாச்சு. அந்த மகளோட ரெண்டு குழந்தைய தான் இவங்க வளர்த்திட்ருக்குறாங்க. அப்போ வந்து என்ன பண்ணுறது ஞாயிற்றுக்கிழமையில் அப்படின்னு மனசில் கூட நினைக்கலையாமா. மனசில் கூட நினைக்கல, ஏதோ ஒன்றை வச்சு சாப்பிட்டுக்கலான்னு. ஏன்னா அந்த வறுமை வந்து அவங்களுக்கு அவ்வளோ பெரிய பாடமாக இருக்குது. எதையோ வச்சு அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம். ஏன்னா பக்கத்தில் பக்கத்தில் நிறையா பேர் இப்படி தோட்டம் உள்ளவங்கெல்லாம் நிறையா பேர் இருக்கிறதுனால எப்படியோ அட்ஜஸ்ட் பண்ணிக்குவாங்க. அவங்களுக்கு அந்த வாழ்க்கையே பழகி போச்சு. ஒரு கஞ்சியை வச்சு ஒரு மிளகு சம்மந்தி வச்சு கூட சாப்பிட்டுக்குவாங்க. அவங்களுக்கு அது பழகி போனதுனால அது ஒரு மேட்ரே இல்லை அவங்களுக்கு. அதனால் இன்றைக்கி என்ன செய்வோன்னு கூட நினைக்கலையாமா. சும்மா இவ்வளோ தூரம் வந்தாங்க, வந்து கொஞ்சம் மாங்காய் வாங்கிட்டு போகலான்ட்டு தான் வந்தது. ஆனால் அவங்க இப்போ வர வழியில் யாரையோ பார்த்துருக்குறாங்க. அவங்க ஒரு 1000 ரூபா கொடுத்துருக்குறாங்க. போய் பிள்ளைகளுக்கு வந்து இஷ்டம் உள்ளதை வாங்கி கொடுங்க அப்படின்னு அவங்க சொல்லி 1000 ரூபா கொடுத்துருக்குறாங்க. அதையும் எடுத்துகிட்டு என்கிட்டக்க வந்துட்டு இங்கே வந்து மாங்காவும் கொஞ்சம் வாங்கிட்டு போனாங்க. அப்போ அவங்க சொன்னாங்க, நான் நினைக்க கூட இல்லை சேச்சி, நான் நினைக்க கூட இல்லை, என்ன சாப்பிடுவோன்னு நினைக்க கூட இல்லை, எதையோ ஒன்று தள்ளி விட்டுறலாம். ஏன்னா வாழ்க்கையில் அந்த வறுமை வந்து பழகி போச்சு. ஏதோ ஒன்று கஞ்சியை மட்டும் குடித்தாலும் போதும், ஏதோ ஒரு மாங்காய் துவையலோ அந்த மாதிரி ஏதோ ஒன்று அரைச்சி பண்ணிக்கலான்னு அட்ஜஸ்ட் பண்ணி அவங்க போகிறது அவங்களுடைய வாழ்க்கையோட ஒரு இதாகி போச்சு, பழக்கமாயிருச்சு. அதனால் அதை குறித்த கவலை கூட படலையாமா. அப்படியே நடந்து வரும்போது தான் யதார்த்தமாக ஒரு 1000 ரூபாய் யாரோ கொடுத்துருக்காங்க. அதை வச்சு 10 நாள் கூட அவங்க தள்ளி விட்டுருவாங்க. அப்படி அவங்களோட அனுபவம். அப்படியே அந்த அனுபவத்தை நான் கேட்டுட்டு எனக்கு ரொம்ப ஆச்சரியமாக இருந்தது. உண்மையாலுமே யாரும் எதை குறிச்சும் கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை. ஆண்டவனை நம்பி வாழ்ந்தால் அந்த ஆண்டவன் பரலோகத்திலேருந்து நூலில் கட்டி பணத்தை தருவான். அந்த அளவுக்கு உங்களுக்கு விசுவாசம் இருந்தால் போதும், உங்களுக்கு ஆண்டவன் மேலே நம்பிக்கை இருந்தால் போதும், யதார்த்தமாக பணம் வந்து கிடைக்கும். அதனால் யாரும் எதை குறிச்சும் கவலையே படாதீங்க. நான் நல்லா ஆயிடுவேன், நான் நல்லா ஆயிடுவேன், நல்லா நல்லா உழைப்பேன், நல்லா வாழ்க்கை முன்னேறும்னு சொல்லி நல்லா சந்தோஷமாக இருந்தால் போதும். அதுவே பெரிய ஒரு பாசிட்டிவ் எனர்ஜி. அது வந்து நமக்கு ஒரு நல்ல எனர்ஜியை தரும். அதனால் வாத்தந்த இறைவன் இற தராமல் போகவே மாட்டான். நான் செஞ்சிட்ருக்கிற இந்த சிக்கன் கறி வந்து தேங்காய் அரைச்ச சிக்கன் கறி. தேங்காவை வறுத்து அரைச்சி சேர்த்துறது. நன்றி, வணக்கம்.